ஹலோ வீவர்ஸ், நீங்க செல்லக்கூடிய வழியில பூனையானது உங்களுக்கு குறுக்கே சென்று விட்டால் அதன் மூலமாக கெட்டதானது நடக்கும் அப்படிங்கிற ஒரு சில ஐதீகமான விஷயங்களானது இன்றளவுக்குமே சொல்லப்படுதுங்க. எனக்கே கூட ஒரு பர்சனலாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க. அதாவது நான் போயிட்டு இருக்கும்போது எனக்கு குறுக்கே பார்த்தீங்கன்னா பூனையானது வந்துவிட்டால் ஒரு நிமிடம் பார்த்தீங்கன்னா மனதுக்குள்ள ஒரு விதமான சங்கடம் ஏற்படுங்க. அச்சிச்சோ, பூனை குறுக்கால போயிருச்சு, ஏதாவது கெட்டது நடக்க போகுதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிமிடம் பார்த்தீங்கன்னா அது மாதிரியான சில எண்ணங்களானது மனதில் ஓடக்கூடுங்க. சில நேரங்களில் நினச்சது போலவே மனம் சங்கடம் படும்படியான சின்ன சின்ன ஏதாவது கெட்ட விஷயங்கள் நடந்திருக்குங்க. ஆனால் பெரிதளவுக்கு நடந்தது கிடையாது. ஆனால் சின்ன சின்னதாக பார்த்தீங்கன்னா ஏதாவது மனம் வருந்தும்படியான சின்ன விஷயங்கள் நடந்திருக்கு. ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா எதுவுமே நடக்காமல் சாதாரணமாகவும் இருந்திருக்குங்க. ஸோ இப்படி இரண்டு விதமான நிகழ்வுகளும் பார்த்தீங்கன்னா எனக்கு நடந்திருக்கு. இது மாதிரி நீங்கள் யாராவது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தா எங்களோட கமெண்ட்ல எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே பூனையானது குறுக்கே போனால் நமக்கு அபசகுணமா, ஜோதிட ரீதியாக என்ன மாதிரியான விஷயங்கள் சொல்றாங்க, இல்லை என்றால் இது எல்லாமே ஒட்டுமொத்தமாக கட்டுக்கதையா அப்படிங்கிற எல்லாத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி கேட் நீங்கள் வீட்டில் வளர்க்குறவங்களாக இருந்தாலும் கேட் உங்களுக்கு பிடிச்சதாக இருந்தாலும் மறக்காம பார்த்தீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பூனையானது குறுக்கே சென்றால் சிலர் சிறிது நேரம் நின்று விடுவார்கள், இல்லைனா வழியை மாற்றி விடுவார்கள். வெளியில செல்லும் போது பூனைகள் நமக்கு குறுக்கே செல்லக்கூடாது, அப்படி சென்றால் அது அசுபமாக ஏதாவது நமக்கு கெட்டது நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கையானது இருக்கிறது. அதாவது நாம வெளியே செல்லும் போது பூனையை பார்த்தால் அது துரதிருஷ்டமாக கருதப்படுதுங்க. பின்னர் உடனடியாக நின்றுவிட்டு சிறிது நேரம் கழித்து மீண்டும் செல்வோம். ஏனென்றால் பூனைகள் சில சமயங்கள்ல அசுபமாகவே நமக்கு கருதப்படுதுங்க. ஆனால் உண்மையாலுமே பூனையை பார்ப்பது துரதிருஷ்டமா என்பது குறித்து ஜோதிடர் பார்த்தீங்கன்னா ஹிதேந்திர குமார் சர்மா அவர்கள் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு.
அதாவது பழைய நம்பிக்கைகளின்படி பூனைகளானது வீட்டிற்கு எதிர்மறை ஆற்றலை கொண்டு வரும். எனவேதான் வீட்டில் பூனை நல்லது அல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. பூனை இடமிருந்து வலமாக நகர்ந்தால் அது நமக்கு மிக மோசமான அறிகுறி அப்படின்னு சிலர் சொல்றாங்க. அதுவே வலமிருந்து இடமாக நகர்ந்தால் அது மங்களகரமானதாகவும் கருதப்படுதுங்க. அதாவது ஒரு பூனை பார்த்தீங்கன்னா வலமிருந்து இடமாக வருது அப்படின்னா நமக்கு நல்லது நடக்கும். அதுவே அந்த பூனையானது நாம் செல்லக்கூடிய பாதையில இடமிருந்து வலமாக நகருது அப்படின்னா அது நமக்கு மோசமான அனுபவங்களை கற்றுத்தரும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் ஒரு பூனையுடைய அழுகை கூட சாதகமற்றதாகவே கருதப்படுதுங்க. இந்தியா உட்பட பல நாடுகள் பூனைகளை அசுபமாகவே கருதப்பட்டு வராங்க. இந்தியாவில் பூனையை பார்ப்பது ரொம்ப ரொம்ப அசுபமாகவே கருதப்படுவதாகவும் சொல்லப்படுதுங்க. பல காலங்கள்ல மக்கள் காடு வழியாக செல்லும் போது ஒரு பூனையானது அவர்களின் வழியை கடந்து பார்த்தீங்கன்னா செல்லும்.
அதாவது காட்டு விலங்கை பின்தொடரும் அப்படின்னு நம்பப்படுதுங்க.
பூனைகள் இரவுல வேட்டையாடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் பூனைகளுடைய கண்களானது இரவுல ஒளிரும். குதிரைகள், காளைகள், பறவைகள் போன்ற விலங்குகள் இரவில் பூனையுடைய கண்களை கண்டு பயப்படுங்க. எனவேதான் பூனைகள் எப்போது துரதிருஷ்டவசமாக கருதப்படுகிறது. அதிலும் கருப்பு பூனை குறுக்கே வந்தால் உடனடியாக வாகனத்தையே நிறுத்திவிடக்கூடிய வழக்கமானது நம்மிடையே அதிகமாக காணப்பட்டு கொண்டு இருக்குங்க. நீங்களும் இது மாதிரி தான், அதாவது நீங்கள் செல்லக்கூடிய பாதைகளில் கருப்பு பூனை வந்துருச்சுன்னா அப்படியே நீங்கள் வண்டியை நிறுத்திட்டு ஒரு 5 நிமிடம் கழித்து தாங்க நாங்கள் வந்து அந்த பயணத்தை மீண்டும் தொடருவோம் அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. மேலும் இது குறித்த உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன? உண்மையாலுமே உங்களுக்கு இது மாதிரியான பூனை குறுக்க போயிட்டு போனப்ப உங்களுக்கு நல்லது நடந்துச்சா கெட்டது நடந்துச்சா அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஏன்னா பொதுவாகவே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களும் நம்பிக்கைகளும் இருக்க கொடுங்க. அதன் அடிப்படையில் இது போன்ற சகுனங்கள் குறித்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கருத்துக்கள் இருக்கும். ஸோ இது குறித்து உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் கருப்பு நிறம் அப்படிங்கிறது பொதுவாகவே சனி பகவானுடன் தொடர்பு உடையது. ஒரு கருப்பு பூனை உங்களுடைய பாதையில குறுக்கிட்டால் நீங்கள் அவ்விடத்தை கடந்து செல்வதற்கு முன் வேறு யாரையாவது கடந்து செல்ல அனுமதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி செய்வது உங்களை தாண்டி செல்லக்கூடிய முதல் நபருக்கு எல்லா துரதிருஷ்டங்களும் சென்றுவிடும். உங்களுக்கு எதிர்மறை பாதிப்புகள் ஏதும் இருக்காது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களும் பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டு வருதுங்க. ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பூனை குறுக்கே செல்வதன் மூலமாக நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத உறுதி செய்யக்கூடிய வகையில இருக்குங்க. அதுவே இன்னொரு பக்கம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பூனை குறுக்க போவதால எந்தவித கெட்டதும் நடக்காது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நமது நம்பிக்கையின் அடிப்படையில தான் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களும் பார்த்தீங்கன்னா சொல்லப்படுதுங்க. அதாவது தொட்டது எல்லாமே சகுனம் பார்ப்பது என்பவர் ஒரு பக்கம் இருந்தாலுமே சாஸ்திரம் சம்பிரதாயத்தை நம்பாதவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதாவது அரண்டவன் கண்களுக்கு இருண்டதெல்லாம் பேய் என்பதை போலதான் நம்பிக்கையும் மூட நம்பிக்கையும் இருக்கிறது. நாய் ஊளையிட்டால் ஆகாது, நரி முகத்துல முழித்தால் நல்லது என்றெல்லாம் சொல்வது உண்டுங்க. அப்படி பார்த்தால் இன்று எல்லோருடைய வீட்டு படுக்கை அறையிலேயும் நாய்க்கு பதிலாக நரிகள் தான் இருந்திருக்க வேண்டும். அது போலதாங்க பூனை குறுக்கே போய்விட்டால் கெட்ட சகுனம் அப்படின்னு சிலர் சொல்றாங்க. சிலரை இந்த வேலை செய்து விட்டாயா என கேட்டால் நாளை செய்கிறேன் என்று சொல்லுவாங்க. அதற்கு ஏன் இன்று என்ன பூனை குறுக்கா போய்விட்டது அப்படிங்கிற மாதிரி கிண்டலாக சில விஷயங்களை சொல்லுவாங்க. உண்மையிலேயே பூனை குறுக்கே போனால் அபசகுணமா என்ற கேள்வியானது பலருக்குமே எழுந்து கொண்டுதாங்க இருக்கிறது. இது எல்லாமே மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பல வீடுகள்ல பூனைகளை வளர்க்கிறார்கள். அது வீட்டுக்குள்ள சுதந்திரமாக சுற்றி திரிந்து கொண்டு இருக்கும். அப்படி நாம வெளியே செல்லும் போது குறுக்கே வந்துவிட்டால் உடனே போற காரியமானது விளங்காதா? அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. பூனை குறுக்கே சென்றால் தண்ணீர் குடித்து விட்டு சிறிது நேரம் அமர்ந்து விட்டு செல்ல வேண்டும் என்ற மூட நம்பிக்கையை இன்று சந்திர மண்டலத்திற்கு ராக்கெட் விட்டு உள்ள காலத்திலுமே மக்கள் பார்த்தீங்கன்னா நம்பிக்கொண்டு தாங்க இருக்காங்க.
இந்த பூனைக்கு பின்னால் ஒரு பெரிய கதையே இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது அந்த காலகட்டங்கள்ல மோட்டார் வாகனங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய காலங்களுக்கு முன்பு மக்கள் குதிரை வண்டிகளிலும் மாட்டு வண்டிகளிலும் தான் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு செல்வார்களாம். இதனால 50 கிலோமீட்டரில் உள்ள பக்கத்து ஊருக்கு செல்ல வேண்டும் என்றாலுமே கூட பல மணி நேரம் பார்த்தீங்கன்னா தாமதமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில நேரங்கள்ல நீண்ட தூர பயணங்கள் நாள் கணக்கில் இருக்கும். இதற்காக கட்டுசோறு கட்டிக்கொண்டு வண்டியை நிறுத்தி சாப்பிட்டு விட்டு இரவெல்லாம் பயணிக்க வேண்டிய சூழலானது வருங்க. அப்போது இரவு நேரத்துல காட்டு பகுதிகளில் பூனைகள் வரும். அதன் கண்கள் பார்ப்பதற்கு ரேடியம் விளக்கு போல மின்னுங்க. உடல் எல்லாம் தெரியாது, கண்கள் மட்டும் மின்னும். அது பூனையாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லைங்க. புலி, சிறுத்தை, சிங்கம் உள்ளிட்ட விலங்குகளுடைய கண்களும் இரவு நேரத்துல மின்னும். இதனாலதான் அந்த மின்னொளியை பார்த்து குதிரையோ மாடோ பயந்தால் மிரளும். இதனாலதான் வண்டி ஆட்டம் காணும், பின்பு பயணமே பாதிக்கப்படும். இதனாலதான் இதுபோல் பூனையின் கண்களை பார்த்து விட்டாலேயே அது பூனையோ இல்லையோ சிறிது நேரம் மரத்தின் கீழ் ஓய்வெடுத்து விட்டு குதிரைக்கும் மாட்டிற்கும் தண்ணீர் காட்டிவிட்டு செல்வார்கள். இதுதான் பூனை குறுக்கே சென்றால் அபசகுணம் என்றாகிவிட்டது. எனவேதான் இனியாவது பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை பாத்தீங்கன்னா புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு சிலர் அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களையும் பாத்தீங்கன்னா பகிர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இப்படி இந்த பூனை சகுனம் குறித்து இரு வேறுபட்ட கருத்துக்களானது இன்றளவுக்குமே இருந்து கொண்டு இருக்கிறது. பூனைன்னு மட்டும் கிடையாதுங்க, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே இரு வேறுபட்ட கருத்துக்களானது இருந்து கொண்டு தாங்க இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான நம்பிக்கைகளும் கருத்துக்களும் இருக்க கொடுங்க. அதன் அடிப்படையில் இது போன்ற சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மாறுபட்டு கொண்டே இருக்குங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து உண்மை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் இல்லப்பா இதெல்லாம் சும்மா பொய் கட்டுக்கதை அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுவாங்க. நீங்க இந்த பூனை சகுனத்தை குறித்த உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன? நீங்க இதை நம்புவீங்களா மாட்டீங்களா அப்படிங்கிற விஷயத்தையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. இன்னொன்னு சொல்வது போல வளமிருந்து இடமாக போனா நல்லது நடக்கும், இடமிருந்து அதுவே வளமாக போனா கெட்டது நடக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சொல்லப்படுவது உண்டுங்க. ஆனா எனக்கே கூட பார்த்தீங்கன்னா பர்சனலாக வந்து சின்ன வயசுலலாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பூனை குறுக்கால போச்சுன்னா அச்சோ ஏதாவது ஒன்று கெட்டது நடக்க போகுது அப்படிங்கிற பயமானது என்னை அறியாமலேயே பார்த்தீங்கன்னா வந்து விடுங்க. அது மாதிரியான ஒரு எண்ணங்களிலேயே பார்த்தீங்கன்னா இருப்பேன். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நான் நினைச்சதற்கு ஏற்ப பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையானது ஏற்பட்டுருங்க. அதன் மூலமாக மனம் சங்கடப்படும்படியான சில விஷயங்களும் நடக்குங்க. நான் அதையே நினச்சிக்கிட்டே இருந்தனாலேயோ என்னவோ எனக்கு கெட்டது நடந்துச்சா அப்படிங்கிறதும் எனக்கு தெரியலங்க. ஸோ இது மாதிரியான சில விஷயங்களை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் பூனை குறுக்கால போச்சுன்னா ரொம்பலாம் நான் பயந்துக்கிறது கிடையாது.
அதை அப்படியே வந்து ஒரு அசால்ட்டாக அப்படியே விட்டுறேன். சில நேரங்களில் நல்லதும் நடக்குது, சில நேரங்களில் எதிர்பார்க்காத விதமாக பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா வருதுங்க. ஸோ என்னாலேயே பார்த்தீங்கன்னா இதை வந்து முழுமையாக புரிஞ்சுக்க முடியல அப்படின்னு தாங்க சொல்லணும். இது உண்மையாலுமே பூனை சகுனம் நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத என்னால் புரிஞ்சுக்க முடியல. நீங்கள் இதை குறித்து என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன இது குறித்து அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.